வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் முடிவு அதிமுகவில் காத்திருக்கும் பிரளயம். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். மிகப்பெரிய அளவில் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல் முடிந்தது. ஓகேங்களா? அதாவது ஒரே கட்டங்களாக தமிழகத்தில் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடைபெற்றிருக்கிறது. மற்ற மாநிலங்கள், இந்தியாவில் உள்ள மற்ற மாநிலங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பல கட்டங்களாக வந்து தேர்தல் நடந்து கொண்டிருந்தாலும் தமிழகத்தில் ஒரே கட்டங்களாக அன்று ஒரு நாளே முடிந்து விட்டது அனைத்து விதமான தேர்தல்களும். ஆனால் பெட்டிகள், அதாவது நம்மளுடைய வந்து பார்த்திங்கன்னா வாக்குப்பதிவு செய்யப்பட்ட பெட்டிகள் தீவிரமான கண்காணிப்பில் வந்து ஈடுபட்டு தற்பொழுது வாக்கு எண்ணிக்காக தயாராக இருக்கிறது. ஜூன் நான்காம் தேதி தயாராக இருக்கிறது அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய லெவலில் வந்து சொல்லப்படுகிறது. ஸோ இந்த ஒரு சூழலில் மிகப்பெரிய வந்து பார்த்திங்கன்னா இந்த பெரும்பான்மை என்பது நம்மளுடைய அதிமுகவா திமுகவா நம் தமிழர் கட்சியா பாஜகவா அப்படின்ற மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு எழுப்பப்பட்டிருக்கும் சூழலில் அதிமுகவுக்கு அந்த பிரளயம் என்பது இருக்குது. ஏன்னா அதிமுக எப்படி எப்போ அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜெயலலிதா அவர்கள் இருந்த பொழுது மிகப்பெரிய லெவலில் வந்து பார்த்திங்கன்னா அதிமுக இருந்தது. அதன் பிறகு நாடாளுமன்ற தேர்தலில் ஓ ஓகே ஓரளவு அப்படி இப்படின்னு சொல்லியிருந்தாலும் கூட இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெனிஃபிட் என்பது அதிமுக இருக்கா, அதாவது பழைய நிலைமை இப்போ இருக்கா வருதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதான் இல்லை. ஏன்னா அந்த ஒரு மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆதரவு என்பது ஒரு சில புள்ளிகள் அதிமுகவில் இல்லைங்க. ஓகேங்களா? முக்கியமாக தென்மண்டலத்தில் இருக்க நிர் பெரிய ஆளுங்கெல்லாம் வந்து அதிமுகல இருந்து நீக்கப்பட்டிருக்காங்க. ஓகேங்களா? அதாவது அதிமுக ஒதுக்கி விட்டது இவர்களை அப்படின்ட்டு சொல்லலாம். யாருன்னா ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா இவர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு முக்கியமான சமூகத்தை சார்ந்தவர்கள். ஸோ இவர்களாம் வந்து ஒதுக்கப்பட்ட நிலைமையில அங்கே இருக்கக்கூடிய ஆதரவும் அதிமுகவுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதனால அதிமுகவுக்கு தென்மண்டலத்திலிருந்து ஆதரவு ஆதரவு வரலை அப்படின்றத பார்க்கப்படுகிறது. அதனால இந்த ஒரு தேர்தலில் தென்மண்டலத்தில் பெருசா எதிர்பார்த்துன்ற, அதாவது அதிமுக எடப்பாடி தலைமையில் எதிர்பார்க்கின்ற வாக்கு சதவீதமோ தொகுதியோ கிடைக்காது, கிடைக்காமல் போவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு அப்படின்றதான் பேச்சுக்கள் என்பது அதிகமாக இருக்கு. நிறைய தலைவர்களே சொல்லுவாங்க, மூத்த தலைவர்களோ இல்லை முக்கிய தலைவர்களோ ஏன் விமர்சகர்களோ சொல்றாங்க. ஏன் கருத்து கணிப்பில கூட வந்து இருபதுல இருந்து முப்பதுக்குள் அப்படிதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சதவீத கணக்கிலே வந்து வகுக்கிறாங்க அதிமுகவை. அதுக்கு தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பில் என்ன சொல்றாங்கன்னா பெரும்பாலான இடங்கள் ஆதரவு வராது அப்படின்னு முந்தைய கருத்து கணிப்பில் சொன்னாலும் இப்போ ஓரளவுக்கு தேர்தல் முடிந்து அப்படி இப்படி பொதுமக்களிடையே பேச்சுக்கள் எழுப்பப்பட்ட நிலைமையில அப்படி இப்படி வரும் வரும் வராம போவோம் அப்படின்ற மாதிரி இப்போ சொல்றாங்க கூட மிகப்பெரிய ஒரு ஒரு அதிக அளவில் வந்து பார்த்தீங்கன்னா மாற்று ரீதியிலான வந்து பார்த்தீங்கன்னா கட்டமைப்பு முன்னெடுக்கப்படுமா ஆதரவு மூலமாகன்னு கேட்டிங்கன்னா அதற்கு வாய்ப்பு குறைவு. அப்படி வந்து பெரிய லெவலில் ஆதரவு எல்லாமே சேரணும் அப்படி இப்படின்னு நினைச்சாங்கன்னா என்ன பண்ணால் ஜெயலலிதா அவர்கள் இருந்தது எப்படி இருந்தாங்க, எல்லாரையும் வந்து அரவணைத்து கரெக்டாக சென்றுட்டாங்களே. அதேமாதிரி இபிஎஸ் வந்து என்ன பண்ணால் சசிகலா அவர்களுடைய ஆதரவாளர்கள், ஓபிஎஸ் ஓபிஎஸ் அவருடைய ஆதரவாளர்கள், டிடிவி தினகரன் இவர்களுடைய ஆதரவாளர்கள், கட்சியிலேருந்து நீக்கப்பட்டவர்கள், அப்படி இப்படின்னு இருந்து கட்சியிலேருந்து பிரிஞ்சு போனவங்க எல்லாரையும் ஒன்று சேர்த்தாருன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கம்பேக் ஏடிஎம்கே அப்படின்ற ஒரு சூழல் ஏற்படும். கண்டிப்பாக வந்து மிகப்பெரிய லெவலில் வெற்றி பெறலாம். அப்படி இல்லைன்னா வாய்ப்பில்லை ராஜா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போய்கிட்டே இருக்கலாம். ஸோ என்ன நடக்க போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக தெரிவிங்கள். இது போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.